இந்த மாலை நேரத்தில் உங்கள் எல்லோரையும் ஒன்றிணைந்து பார்ப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த உறவு எப்போதும் நீடிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் உங்களுக்கெல்லாம் நான் அறிவுரை சொல்லுகின்ற அளவில் பெரியவனும் இல்லை, உங்களை விட உயர்ந்தவர்களும் இல்லை. உழைப்பவர்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள், உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள். இங்கே யாரும் தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள்ங்கிற பண்பாடு நமக்கு தேவையில்லை. நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணுற இடத்துக்கு நம்ம போகவும் வேண்டாம்.
லைவா?
நம் நிலையிலிருந்து நம்ம மற்றவர்களை பார்க்கும் பொழுது நம்மளை மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்ற மனநிலை நமக்கு உருவாக வேண்டும்.
எடு, நான் லைவ் போட்டு பார்க்குறேன். லைவ் போட்டு பார்க்குறேன். சார்ஜரா?
பார்க்கும் விதம்தான் ஒரு மனிதனை உயர்த்துகிறது. கேட்கின்ற செயல்கள், செய்கின்ற செயல்களும் கேட்கின்ற வார்த்தைகளும் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்கிறது. வாழ்க்கை பூரா போராடியே ஒரு இனம் அழிந்து கொண்டு இருந்தது. வாழ்க்கை பூரா வெற்றி அடைந்ததுனாலே ஒரு இனம் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. வெற்றி ஒரு காலகட்டத்தை வரையிலும் தான் எடுபடும். அதுக்கப்புறம் அது மறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம் பின்புலங்களை பார்த்தோம்னால் அப்படி தான் இருந்திருக்கிறது. நாம் தேய்ந்து கொண்டிருந்தோம், இப்போ வளர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. வளர்றதுக்கு உண்டான வழிவகைகளை நாம் கையிலே எடுத்துக்கொண்டு வளர வேண்டும். நம் குழந்தைகளை அடிப்படை கல்விகளை கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்காக நாமும் அடிப்படை கல்விகள் இன்னும் நமக்கு போதாது. நாம் வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம யாரும் இருந்தோம்னால் நமக்கு எந்த விஷயங்களும் தெளிவுபடாது. உலகம் பல வகையில் விரிவடைஞ்சிருக்கிறது. ஒரு காலத்தில் மீடியாக்கள் கிடையாது, கான்வர்சேஷன் அவர் சொல்லுவாங்க, பேச்சுவார்த்தைகளை தொடர முடியாது. ஒருத்தர் சொல்கிற வார்த்தைகளை இன்னொரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், நீண்ட நெடும் நேரம் எடுத்துக்கும். அந்த நேரமெல்லாம் இப்போ நமக்கு குறைவு, கையளவில் இருக்குது. அதனால் அடுத்தடுத்து இருக்கிற ஜெனரேஷனை வாழ வைக்கிறதுக்கும் வளர்றதுக்கும் நம்மக்கிட்ட நிறையா வழிவகைகள் இருக்குது. இப்போ அரசாங்கம் நமக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த சலுகைகள் எந்த அளவுக்கு நமக்கு ரீச் ஆகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது சலுகைகள் கிடையாது. நம்மக்கிட்ட வசூல் பண்ண பணத்தில் நமக்கு செய்ய வேண்டிய, கிடைக்க வேண்டிய உரிமை, செய்ய வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க, நம்ம வாங்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. அதுக்கு பேர் சலுகை கிடையாது, அதுக்கு உரிமை. இந்த உரிமையை நிலைநாட்டணும்னா நம்ம எல்லாரும் என்னென்ன கிடைக்குது அரசாங்கத்தில், எந்தெந்த வழியில் நம்ம சமுதாயத்துக்கும் இல்லை, எல்லா சமுதாயத்துக்கும் எல்லாமே கிடைக்குது. நம்ம மட்டும்தான் நமக்கு கிடைக்கிறதா சொல்லி மற்றவங்க நம்மளை போர்ச்சரி பண்ணுறாங்க. இதுதான் உண்மை நிதர்சனத்துக்கு கூட. அதனால் நம்ம குழந்தைங்களை நிறைய இடத்துக்கு அனுப்பிச்சு படிக்க வைங்க. படிக்கிற குழந்தைங்களை அதை தொடர்ந்து அதனுடைய செயல்பாடுகள் கடைசி வரலையும் அதனுடைய எதிர்பார்ப்புகளை தாய் தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு குழந்தைக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியமானது நம்ம குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தை பற்றி கற்றுக் கொடுக்கணும். இப்போ நிறையா நீங்கள் மீடியாவெல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்மளை பற்றிய தவறான புரிதல்கள் தான் அதிகப்படியாக வெளிப்படுத்துகிறாங்க. அது உண்மையும் கிடையாது. ஏன்னா நம்ம மேலே நிறைய வெறுப்புணர்ச்சி இருக்குது. நமக்கு நிறையா நிலவரம் இருக்குது, நிறையா நமக்கு வந்து சொத்து சுகம் இருந்தது, எல்லாத்தையும் ஒரு காலத்தில் அடித்து பிடுங்கிட்டாங்க. அந்த இழந்ததை மீட்டு எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணும்போது தடைக்கற்கள் நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம வந்து வளர முடியாமல் போகிறோம். கல்வி அறிவு ஒன்று தான் நம்மளை கை கூட்டுங்கிறதுல செல்வம் அடுத்த இடத்துக்கு வந்துடுது. செல்வத்தை சேர்க்கணும்னா கல்வி அறிவு அவசியம்தான். ஆனால் அதை தாண்டி நமக்கு தேவையானது பெறறதுக்கு நமக்கு மன உறுதி வேணும், ஒற்றுமை வேணும். இந்த ஒற்றுமையை நாம் எப்போதுமே வந்து இழந்துடக்கூடாது. நம்ம எங்கே போனாலும் நம்ம இனம் எங்கே இருக்கிறது, அவங்களுக்கு என்ன குறை, அவங்க எந்த வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அதனால எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. போக போக தான் ஆர்வம் வரும், எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு வரும். அதனால ஒவ்வொரு ஊருக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் சொந்த பந்தம் யார் எப்படி இருக்காங்க, அங்கே எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, என்னென்ன வேலையில் இருக்காங்க, எந்தெந்த ஊரில் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறது அப்படிங்கிறத புரிதல் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு தெரிஞ்சவங்களை கை காட்டினா அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக போகிற போக்கில் செய்யக்கூடிய செயல்கள். எல்லாரும் படிச்சிருப்பாங்க, எல்லாரும் வேலை போயிருப்பாங்க. நான் வேலைக்கு போனவங்க எல்லாரும் அந்த ஊரை திரும்பி பார்க்குறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறிதாங்க. நம்ம இனத்தை திரும்பி பார்க்குறாங்களான்னு தெரியாது. இனத்தை விட்டுருங்க, மனுஷனை பாருங்க. அந்த ஊரில் நம்மளோட சேர்ந்த சக மனிதர்களை பாருங்க, அந்த மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு பாருங்க. தேவை எங்கே இருக்குதோ அங்கே வந்து உரிமையும் இருக்கும். உரிமை எங்கே இருக்கோ அங்கே தேவையும் இருக்கும். இது ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு போனது தான். அதனால் நம்ம குழந்தைகள் எதிர்காலம், நம்ம சமுதாய ஒற்றுமை. இந்த சங்கம் நீங்கள் ஆரம்பித்தது ரொம்ப லேட்டு தான். ஆரம்பித்ததில் தவறு இல்லை. 8 மாதம் ஆகிருச்சு, 8 மாதம் குழந்தை ஆகிருக்குது. இது வளர்ந்து பெரும் ஒரு நிலைக்கு நம்ம வளரணும், வரும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்கள் ஊரில் உங்களுக்கு சொந்த பந்தத்தில் படித்தவங்களை ஒரு 100 பேர் பர்மனண்ட் மெம்பர்ஷிப்னு எடுத்துக்கோங்க. மாதம் ஒரு 100 ரூபா ஒரு ஆள் டீ குடிக்கிற காசு ஒரு நாளைக்கு, டிஃபன் சாப்பிட்ற காசு ஒரு நாளைக்கு, 100 மெம்பர்ஷிப் தவறாமல் அந்த அங்கத்தினர் ஒரு பெருமை வாய்ந்த விஷயங்க. அங்கத்தினர்கள் 100 பேருமே எப்போதும் ஒரே இடத்துல மாதத்தில் ஒரு நாள் கூடி வசூல் பண்ணி அதை ஒரு பர்மனெண்ட் டெபாசிட், நீங்கள் இப்போ இந்த சங்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க, இந்த சங்கத்திலேயே டெபாசிட் பண்ணலாம். பண்ணிவிட்டு அந்த பொருளாதாரத்தில் இருந்து உங்களுக்கு தேவையான யாருக்கிட்டையும் கை நீட்டுங்கிற அவசரம் வராது. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேர்த்து பாருங்கள், 100 பேர் எவ்வளோ அமௌண்ட் வரும்னு தெரியும். அது ஒரு பர்மனெண்ட் டெபாசிட்டு. அந்த டெபாசிட்டை அப்படியே நீங்கள் வளர்ச்சி அடைய வச்சிங்கன்னா நீங்கள் யாருக்கிட்ட போயும் நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. நிற்கலாம், அது ஒன்றும் தவறும் கிடையாது. மிதமிஞ்சி இருக்கிற பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க நம் இனத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, உதவக்கூடிய நோக்கம் உள்ளவங்கள நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த மாதிரி கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கி பொருளாதாரத்தை சேகரித்து ஏழை குழந்தைகளுக்கும் நம்ம ஊரில் கல்யாணம் காட்சி முடியாதவங்க, ஓல்டேஜ் உள்ளவங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம சங்கத்திலிருந்து வருஷம் ஒரு முறை அவங்களுக்கு ஏதோ குறைஞ்சபட்சம் நீங்கள் உதவி பண்ணுங்க. இந்த உதவி உங்களை அடுத்த இடத்துக்கு இழுத்துக்கிட்டு போகும் அப்படிங்கிறது நம்பகமான உண்மை. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ தான் உங்களை ஊரில் இருக்கவங்க புரிஞ்சுக்குவாங்க, பொதுமக்கள் உங்களோட ஒன்றி வருவாங்க. நம்ம ஊரில் இந்த சங்கம் செயல்படுது, அதனால இந்த மக்களுக்கு இவ்வளவு பயனடையுது, சுற்று பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம இந்த இதை வெளியில் எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு போகும்போது நமக்கு ஒற்றுமை இருக்கு, உணர்வு இருக்கு, வழி நடத்துறதுக்கு ஆள் இருக்கு, நம்ம எல்லாம் ஒன்று திரளலாம் அப்படின்னு போகலாம். யார் எந்த கட்சியில் வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது நமக்கு தடையே கிடையாது. நம்ம வளர்ச்சிக்கு கட்சி தடை கிடையாது, நம் மனசு தான் தடை, நம் பக்கத்தில் இருக்கிற மனிதர்கள் தான் தடை. புரியுதுங்களா? அதனால எந்த கட்சியில் யார் வேணுமாலும் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உணர்வு, நம்ம இனம், நம்ம ஜாதி, நம்ம சனம் அப்படிங்கிற உணர்வு இருந்தால் ஒழிய மற்றதெல்லாம் தடைகளாக உடஞ்சி போயிடும். அதனால எங்கே போனாலும் நம்ம உணர்வை தேடி போங்க, நம்ம இனத்தை.